ஒரு வாழைக்காய் எடுத்துக்கிறோம், பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டோம். அதில் இப்போ மஞ்சத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். தேவையான அளவு உப்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்புத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து ஒரு 5 to 10 minutes நல்லா ஊறட்டும். இந்த மசாலாலாம் இதிலே இறங்கட்டும். நல்லா போட்டு வாங்க சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றி சூடாகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்து வச்சுருக்கேன். அதை போடுறேன். பொரியட்டும். தேவையான அளவு கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு 10 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்க வாழைக்காய் மசாலாவை இதில் ஆட் பண்ணிடுறோம். எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா வதக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெயில் வதங்கும் போதே இந்த வாழைக்காய் நல்லா வெந்துருங்க. ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதை வந்து மூடி போட்டு வைப்போம். இப்போ கொஞ்சம் திறந்து பார்ப்போம். இது ஓரளவு ஃப்ரை ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3-4 பல் பூண்டை தட்டி போடுறேன். கூடவே கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணலாம். இதை நல்லா இப்போ திருப்பி ஒரு தடவை வதக்கி திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு வாழைக்காய். அதே நேரத்தில் ரோஸ்ட்டும் ஆயிடுச்சு. நம்ம இப்போ அணைச்சிடலாம். Simple beginners valakkai fry ready. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.